சிவசூட்சம வழியாக அற்புதமான நல் அனுகிரகம் கொடுக்கும் அதி உன்னத உயர் சூட்சம நூல் வழியாக உயர்வான உரை நிகழ்த்த பரந்தாமனை வந்து அழைச்சிருவோம். முதல்ல ரொம்ப வந்து கூப்பிடாம வாழ்த்தி வணங்கி அற்புதமான நாத நிலைகளை பெருக்கி மகாவிஷ்ணுவை மகத்துவம் மிக்கவரை மகோ உன்னத உயர் பூஜை கண்டு அமர்ந்த அத்தகைய லட்சுமிபதியை ஐஸ்வர்ய நிலைகளை அருளும் அன்னையுடன் அமர்ந்து அற்புதம் நிகழ்த்துகின்ற பார்க்கடல் கண்ட 10 அவதார நிலைகள் கொண்ட பரந்தாம பெருமானை, ஆதிகேசவன பெருமானை, சென்னகேசவ பெருமானை, சிவகேசவ பெருமானை, அற்புத கேசவ பெருமானை வருக வருக என, வருக வருக என ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய என அற்புதமாக கோஷமிட்டு மங்கள நாத வெள்ளத்திற்கு ஊடாக ஆணை வணங்கி, அற்புதத்தை வணங்கி, திருமுருகனை வணங்கி, அகத்திய பேராற்றலை வணங்கி, மும்மூர்த்திகளை வணங்கி, முப்பெரும் தேவிகளை வணங்கி, நவக்கிரக பஞ்சபூதங்களை எல்லாம் வணங்கி, ஒட்டுமொத்தமாய் உயர் மகாலிங்கத்தை வணங்கி அற்புதமான தருணம் அதிலே ஆதி நாராயண பெருமானே வருக வருக, சிவ நாராய பெருமானே வருக வருக, சித்த நாராயண பெருமானே வருக வருக, லட்சுமி நாராயண பெருமானே வருக வருக, தச நாராயண பெருமானே வருக வருக. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயண வரவேற்று அற்புதமாக மலர் நிலைகளை பரப்பி அத்தகைய தாமரை நிலை கொண்ட மலர்களையும் துளசி தலைகளையும் அற்புதமாக பரவ விட்டு 30 முக்கோடி தேவர்கள் காத்திருக்க அற்புதமான தவ சீலர்கள், சிவசீலர்கள், புண்ணிய சீலர்களெல்லாம் வரவேற்று நிற்க அகத்தியன் அமர்ந்து அற்புதம் நிகழ்த்தும் அருள் சிவ விஸ்வ மகா சச்சங்க நிகழ்விற்கு முதன்மை உரையாற்ற முன்னுரையாற்ற அற்புதமான விழா நாயகனே வருக வருக. சங்கு சக்கரம் சுழண்டு வர வருக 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 என பெரிய திருப்படியை சிறிய திருப்படியை நாயன்மார்களை ஆழ்வார்களை அற்புதமாக சூழ்ந்திருந்து நாராயண பெருமானை வருக வருக என வருக வருக என வருக வருக என வரவேற்கிறோம். ஓம் நமோ நாராயணாய, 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 நாராய நாராய, ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
யுகமதிலே நிலவி வரும் அதர்ம நிலைதனை வேரறுத்து தர்ம நிலைதனை யுகமதில் பறைசாற்றிய குருக்ஷேத்திர போர் நிகழ்வு நிலை கண்ட சிவ தலமதில் யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
ஆதிசேஷன் நிழல் குடையாய் அவன் அருள் கொடையாய் வழங்கிய அற்புத ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தளமதில் நூல் நிலையாய் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
ஆழ்கடல் ஆழ்கடல் துயில் கொள்ளும் எம்மை அருட்துயில் கொண்டு எழுப்பி ஆழ்கடல் துயில் கொண்டு அமிழ்ந்திருந்து யாம் அமர்ந்திருந்து தவநிலை கண்ட நிலைதனில் அருள் துயில் கொண்டு அத்துயிலுக்குள் அருளாற்றல் எழுந்து நின்று எமை வரவேற்க யாம் வந்தமர்ந்த தலம் கலியுக தேவ சபை தலம் என்று உணர்த்துவோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அலைகடல் கொஞ்சி விளையாடும் திருச்சீர் அலைவாய் தனிலே வீற்றிருந்து உலகோர்க்கு நல் பிரபஞ்ச மாற்றமதை காண விளைந்த எம்மருகன் வந்து அமர்ந்த சபைதனில் அவனுக்கு வழங்கும் ஆயுதமதை மாற்றி வழங்கப் பெற்ற ஆசான் அமர்ந்த சபையில் யாம் வந்தமர்ந்தோம். மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயண.
எத்தளம் எங்கு தளம் அமைக்க என்று வினவிய பொழுது அது கொற்றவன் அமர்ந்த தளம் ஓர் தளம் உள்ளது. அத்தளமதில் அமர்ந்தவன் கொற்றவனாய் மிளிர்ந்து வரும் தவம் காண்கின்றான். அத்தவம் காண்கின்றவனது ஜென்ம நிலை தொடர்பு புனித கங்கா நதிநீரின் ஆற்றலை காட்டிலும் மிக உயர்ந்த ஆற்றல் என்று உணர்த்திய உரைத்த அகத்தியன் காட்டிய சபையில் யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அவன் காட்டிய தளம் அருள் நிலையாய் அவன் தவம் ஏற்றிய தளம். அவன் தவம் ஏற்றி அமர்ந்த பொழுது அவனோடு இணையாய் அமர்ந்த தவ ஆற்றலின் மகிமை கண்டு அகத்தியன் துணை நின்ற தவம் கண்ட சிவமகா வாலை சித்த தளமதில் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
எழுப்பிய ஓசை யாவும் எம்மை குருட்சேத்திர போரினை நினைவுக்கு கொண்டு வந்தன. தாளவாத்திய நிலைகள் சங்கொலி நிலைகள் எல்லாம் அதர்மத்தினை எவ்வாறு வேறறுத்து தர்மத்தை நிலைநாட்டியதோ அக்குருட்சேத்திர போர் சூட்சமமாய் தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்னும் சூசகத்தினை உணர்த்திய சூட்சமமாய் இச்சபைதனில் இருந்து எழுந்த நாத ஒளிகளுக்கிடையே யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம் சித்தன்.
ஓம் நமோ நாராயணாய.
உண்மைதனை உண்மையாய் உரைக்கும் சபைதனில் உண்மை வந்தமரும் என்னும் உண்மைதனை யாம் உணர்ந்த நிலைக்குள் யாவரும் உணர்ந்த அமர அதை உணர்த்த மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
சங்கு சக்கரங்கள் சுழன்று வருகின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற தளமதிலே எம் கரத்தில் இருக்கும் அத்துணை ஆயுதங்களையும் பரலோகமதில் வீற்றிருக்கும் அத்துணை சிவ ஆற்றலின் ஆயுதங்களை எல்லாம் தன் கரம் இணை நிலையாய் பெற்ற பெருமகா சிவமகா வாழை நிலை அமைந்த சபைதனில் மகாவிஷ்ணு ஏகாதசி பெரும் திதி சற்சங்கம நிகழ்வில் வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அவதார நிலைகளுக்கெல்லாம் உயர் அவதார நிலையாய் யாம் கண்ட யாம் கடந்த அவதார நிலைகளுக்கெல்லாம் உயர்ந்த அவதார நிலையாய் யுகம் யுகமாய் அவதாரங்களுக்கு தவம் கற்றுக் கொடுத்த அவதார சித்தனாய் வந்து அமர்ந்த சபைதனில் யாம் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
எளிமை, அடக்கம், பண்பு இவை யாவையும் ஒட்டுமொத்த வடிவமாய் கொண்ட பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபைதனில் யாம் எளிமையாய் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
எங்கும் பரவி நிற்கும் பிரபஞ்ச ஆற்றலை கிரகிக்கும் ஆற்றல் எவன் அருகில் உள்ளதோ, எவன் மருகில் உள்ளதோ, எவனுடைய தெருவில் உள்ளதோ, அவன் ஆற்றலுக்குள் உள்ளதோ அவ்விடம் அத்துணை ஆற்றலும் வந்தமரும் என்பதற்கு இது ஒரு சான்றென்று மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோ.
நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
காத்து கொண்டிருக்கின்றார்கள் பிரபஞ்சம் முழுவதும் அத்துணை ஆற்றலும் எங்கு அமர்ந்து எம் பணியை ஆற்றுவது. அவ்வாறு பணியாற்ற நிலை பெற்ற தலமாய் நிலையான தலமாய் என் நிலை உன்னிலையே என்றுணர்ந்து அந்நிலை என் நிலை என்று உணர்வாது. என் நிலை உன் நிலைக்குள் என்று உணர்ந்து உன்னிலை என் நிலை என்று உணராது அத்துணை நிலைகளையும் என் நிலைக்கு தாரை வார்த்த அந்நிலையில் வந்தமர்ந்தோம் என் நிலை மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
நிலை கொண்ட தவம் நிலைகொள்ளா பேருலகில் நிலை கொண்ட தவம் கண்டவன் இப்பேருலகை நிலை கொள்ளச் செய்வான் என்பதற்கு ஆதி கைலாய சிவசூட்சம நூல் ஒரு சான்றென்று உரைத்து வந்து அமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நாராயணாய.
ஓசை எழும் வேளை ஒரு ஓசை மட்டும் எழுவதில்லை. அவ்வோசை இடையிடையே எழுகின்ற அசரீரி எதிரொலி ஒலிகள் ஆங்காங்கு பரவி நிற்கின்றவாறு தவம் கண்ட சிவமகா வாலைச்சித்தனது தவம் பிரித்து ஆளப்பட்டது பிரபஞ்சம் முழுவதும். அவ்வாறு அவன் தவம் கண்ட பொழுதே பிரித்து ஆளப்பட்ட ஆற்றல் இத்துணை ஆற்றல் கொண்டதென்றால் தவ நிலையிலிருந்து மேலெழுந்து நிற்கின்ற பொழுது அது எத்தகைய ஆற்றலை பெற்ற சபையாய் நிற்கும் என்பதற்கு அவன் தவ நிலைக்குள் இருந்து யாம் உரைக்கும் இது ஒரு சான்று என்று உரைக்கும்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
உரைத்தான் உரைத்தான் உரைத்துக் கொண்டிருக்கின்றான். இனியும் உரைப்பான் சித்தன். சித்தன் மட்டுமல்ல, சித்தன் இணை சீடர்கள் யாவரும் சித்தனாய் மாறி உரைப்பார்கள். இனி உரைக்க உரைக்க உரைப்பார்கள். அவன் செவி உரைக்க உரைப்பார்கள். யுகமாற்ற நிகழ்விற்கென்று உரை உண்மை உரைதனை ஒவ்வொருவனுடைய செவி உரைக்க உரைப்பார்கள் என்று யாம் மகாவிஷ்ணு இச்சபையிலிருந்து உரைக்கின்றோம்.
நமோ நாராயணாய. ஓம் நமோ நாரா.
செல்லும் தலம், செல்லும் தடம், கால் பதிக்கும் நிலம் யாவையும் பிரபஞ்சத்திற்கென்று தன் உணர்வுக்குள் சிந்தைதனை வைத்திருக்கும் பிரபஞ்ச மகா சபை ஆசானுக்கு நல்ல ஆசிகள் யாம் வழங்கி.
ஓம் நமோ நாராயணாய.
இணை பேரலை, பாதாள கங்கா நதிநீரிலிருந்து எழுகின்ற இணை பேரலை, தவ இணை பேரலை ஆங்காங்கு பரவி நிற்கின்றது. அப்பேரலைகளின் இரைச்சலிலிருந்து எழுகின்ற தவ குண்டலினி ஓசையானது ஈரேழு 14 லோகமெங்கும் பரவி நிற்கின்றது. அவ்வாறு பரவி நிற்கும் ஓசைதனை மகாவிஷ்ணுவின் ஓசையாய் தன் செவிமடுக்க கேட்டுக் கொண்டிருக்கும் பிரபஞ்ச மகாசபையின் சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிகள் நல்குகின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
உயர்நிலை உன்னத நிலை எதுவென்று உணர்பவன், உயர்நிலை உணர்நிலை எதுவென்று உணர்பவன், இறைநிலையை எதுவென்று உணர முயற்சிப்பவன் தன் நிலை என் நிலை என்று உணர வேண்டும். அதை உணர்ந்தவன் நிலை இந்நிலை என்றுரைத்து மகாவிஷ்ணு நல் ஆசிகள் வழங்குகின்றான்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம்
தோனோடு அமர்பவன் அவனாய் அமர வேண்டும், அவனுக்குள் அமர வேண்டும். அவன் அருகில் அமர்ந்து அவனுக்குள் அமர்ந்து அவனாய் அமர்கின்ற பொழுது இவனாய் மகாவிஷ்ணுவின் ஆசி உரைதனை உரைக்கும் நிலை பெறுவான் என்று யாம் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
எங்கும் காணா அதிசய அபூர்வ நிலை என்று உரைத்தான் இவன். இது உண்மை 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 என்று உரைக்க உரைக்க உரைத்து கொண்டிருக்கின்றான் அகத்தியன் என்னும் அருந்தவப்புதல்வன். ஆசிகளுக்கெல்லாம் ஆசி வழங்கும் அருந்தவமுனி பொதிகை முனி பொதிகை தலமதில் அமர்ந்து அற்புதமாய் உலகை கட்டி ஆளும் ஈரேழு 14 லோகங்களையும் கட்டி ஆளும் தவ பேராற்றலின் உண்மை வடிவாய், உணர்வின் வடிவாய், ஆற்றலின் வடிவாய், அருளின் வடிவாய், சிவத்தின் வடிவாய், சபையின் வடிவாய் அமர்ந்த அகத்தியன் சபையில் யாம் நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய் சிற்றனி.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஆதிநாராயணாய, நரசிம்ம நாராயணாய, தசநாராயணாய, லட்சுமி நாராயணாய, சிவநாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராய நாராய நாராய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.